வணக்கம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துறையூர் காவல் நிலையம் மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கம் மற்றும் மகளிர் சட்ட உரிமைகள் பாதுகாப்பு இயக்கம் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது துறையூர் பிரிவு ரோடு துறையூர் காவல் ஆய்வாளர் திருச்சி மாவட்ட துணை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கி மகிழ்ந்தார் சட்டம் பேசும் யூடியூப் செய்திகளுக்காக உங்கள் சைமோர் நடேசன்